ஓம் சாந்தி. ஸ்ரீ பாபா நினைவிருக்கின்றதா? 16-12-23 வாணி தேதி. பாபா தலைப்பு சொல்கிறார், மீட்டே பச்சே अविनाशी सर्जन से कुछ भी छिपाना नहीं, அவஜ்ஞா ஹோ தோ க்ஷமா லேனி ஹே. இனிமையான குழந்தைகளே, அழியாத சர்ஜன் பாபாவிடம் எதையுமே மறைக்காதீர்கள். டாக்டர்கிட்ட போய் வியாதியை மறைக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். ஏதாவது கட்டளையை மீறி நடந்தீர்களே ஆனால் மன்னிப்பை கேட்டுடுங்க. நைத்தோ போஜ் சடுத்தா ஜாயேகா, நிந்தக் பன் படேங்க. இல்லை என்றால் சுமையானது மேலும் மேலும் ஏறிவிடும். தவறு செஞ்சதே போஜு தான், சுமை தான். அதையும் சொல்லலை, மறைச்சிட்டோம் அப்படின்னா அது இன்னும் சுமை ஏறிடும். ஆகவே நிந்தனைக்குரியவராக ஆகிவிடுவீர்கள். அதனால் பாபா என்ன சொல்கிறாங்க, குருவுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தக்கூடாது இல்லையா? அதனால் பாபா சர்ஜனாக இருக்கார், குருவாக இருக்கார். அப்போது நாம் நம்மளுடைய உள்ளத்தின் விஷயங்களை அவர்கிட்ட பகிர்ந்துக்கணும். பாபா கொஸ்டின் கேட்குறாங்க, சச்சி கமாய் கா ஆதார் கியா ஹை, உன்னதி மே விக்ன கியூ படுத்தே ஹை? உண்மையான வருமானத்திற்கான ஆதாரம் என்ன? முன்னேற்றத்தில் தடை ஏன் ஏற்படுகிறது? சச்சி கமாய்க்கு ஆதார் படாய். உண்மையான வருமானத்திற்கு ஆதாரம் படிப்பு தான். அகர் படாய் டீக் நை தோ சச்சி கமாய் கர் நை சக்தே. சரியாக படிக்கவில்லை என்றால் உண்மையான வருமானத்தை செய்ய முடியாது. உன்னதி மே விக்ன தபிஹி படுத்தா ஜப் சங் டீக் நஹி. நமது தொடர்பு சரியில்லை என்றால் முன்னேற்றத்தில் தடை என்பது ஏற்படுகிறது. கஹா பி ஜாத்தா ஹே சங்கு தாரே குசங்கு போரே. संग खराब होगा तो पढ़ेंगे नहीं, नापास हो जाएंगे। संग ही एक दो को रसातल में पहुंच देता, रसातल में पहुंचा देता। इसलिए संग दोष है तुम बच्चों को बहुत ही संभाल करनी है। இல்லை பாபா சொல்றார், யாருடன் தொடர்பு கொள்கின்றோமோ அவ்வாறு குணங்கள் பழக்கங்கள் ஏற்படும். ஆகவே நம்மளுடைய தொடர்பு என்பது மோசமானவர்களோடு இருந்தது என்றால் படிக்க மாட்டாங்க, ஃபெயில் ஆயிடுவாங்க.
அந்த தொடர்பு, தீய தொடர்பு என்ன பண்ணும்? பாதாளத்தில் கொண்டு போய் சேர்த்துரும் நம்மளை. ஆகவே தீய தொடர்பிலிருந்து உங்களை மிக மிக பாதுகாத்து கொள்வது அவசியம்னு சொல்கிறார் பாபா. ஏன்னா தொடர்பு ரொம்ப மோசமானது, எப்படி இழுத்துட்டு போகும்னு தெரியாது. அதனால தான் பாபா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்கங்கிறார். ஏதாவது நெகட்டிவான விஷயங்கள் உங்கள் காதுக்கு வருது, புறம்பான விஷயங்கள் வருது அப்படின்னா நம்ம எச்சரிக்கையை ஏற்படுத்திக்கணும், கொண்டு வந்துக்கணும் தனக்கு தானே. கீத் து பியார் கா சாகர் ஹே, நீங்கள் அன்பு கடலாக இருக்கின்றீர்கள். ஓம் சாந்தி. பேகத் கே பாப் கி மகிமா பச்சே கார்த்தே, எல்லையற்ற பகவானுடைய மகிமையை குழந்தைங்க செய்கிறாங்க. ஏகை பக்தி மார்க்கி மகிமா, இதெல்லாம் பக்தி மார்க்கத்தினுடைய மகிமையாகும். தும் சபூத் பச்சே அபி சமுக்குமே பாப்கி மகிமா கார்த்தே ஹோ. பாபா சொல்றார், நீங்கள் பாபாவுக்கு நெருங்கிய குழந்தைகள், நீங்கள் தான் பாபாவுடைய எதிரில் அமர்ந்து அவருடைய மகிமையை பாடுகிறீர்கள். சமஸ்தே ஹோ பேஹத் கா பாப் ஆக்கர் ஹம்கோ ஞான தே சொர்க்க கா மாலிக் பனா ரகே ஹே. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் பகவானுடைய எதிரில் அமர்ந்து புரிஞ்சு கேட்குறீங்க, பாபா என்னை சொர்க்கத்தின் எஜமானராக ஆக்கி கொண்டிருக்கிறார். கியூங்கி ஞான் கா சாகர் வஹி ஹே, ஏன்னா ஞான கடல் அவர்தான். காடு மே நாலேஜ் ஹே, கடவுளிடம் நாலேஜ் என்பது இருக்கின்றது. உஸ்கோ கேத்தே ஹே காட்லி நாலேஜ். பகவான்கிட்ட பாபாட்ட இருக்கக்கூடிய ஞானத்துக்கு பேர் இறைவனிடம் இருக்கக்கூடிய நாலேஜ், ஞானம் என்று சொல்லப்படுது. இறை ஞானம். பரம்பிதா பரமாத்மா நாலேஜ் தேனே வாலா கிஸ்கோ? அப்னே பச்சோं கோ. பாருங்க, பரம்பிதா பரமாத்மா நாலேஜ் கொடுக்கக்கூடியவர். ஆனால் அவர் யாருக்கிட்ட நாலேஜ் கொடுக்க முடியும்? யாரோட பேச முடியும்? அவர் யாருக்கு புரிதல் கொடுக்க முடியும்? தன்னுடைய குழந்தைகளுக்கு. ஏன்னா மற்றவங்களுக்கு புரியாது இல்லையா பாபா சொல்லும்போது. மனுஷ तो ये नहीं जानते कि பிரஜாபிதா பிரம்மா கி முக் வம்சாவளி சரஸ்வதி. பாபா சொன்னிக்க அநேக விஷயங்களை உலகத்தினர் தெரிந்து கொள்வதில்லை. பிரஜாபிதா பிரம்மா அவருடைய கமல வாயிலிருந்து வெளிவந்தவர்தான் சரஸ்வதி. உன்கோ நாலேஜ் தேனே வாலா காட்ஃபாதர். சரஸ்வதிக்கும் ஞானம் அளிப்பவர் காட்ஃபாதர்.
सृष्टि चक्र कैसे फिरता, ये नॉलेज गॉड फादर देते हैं. இந்த காலச்சக்கரம் எவ்வாறு சுழல்கிறது என்ற நாலேஜையும் காட் ஃபாதர் தான் கொடுக்குறாரு. பாப்னே நாலேஜ் தி பச்சோங்கோ, பாபா தன்னுடைய ஞானத்தை தன்னுடைய குழந்தைகளுக்கு தருகிறார். சரஸ்வதி கோ கேசே மிலி, சரஸ்வதிக்கு இந்த ஞானம் எப்படி கிடைத்தது? ஜரூர் பிரஜாபிதா பிரம்மா கி முகவம்சாவளி है तो प्रजा परमपिता परमात्मा ज्ञान का सागर है, इससे तुम मुख द्वारा सरस्वती को ज्ञान दिया होगा. சரஸ்வதிக்கு எப்படி இந்த ஞானம் கிடைச்சதுன்னா, சிவ பரமாத்மா பிரஜாபிதா பிரம்மாவினுடைய கமல வாயின் மூலமாக பரம்பிதா பரமாத்மா எந்த ஞானத்தை அருளினாரோ, மீன்ஸ் ஞானக்கடல் அவர் எந்த ஞானம் கொடுத்தாரோ அவர் வாய் மூலமாக தான் சரஸ்வதியும் ஞானம் கேட்டார்கள், ஞானம் அளிக்கப்பட்டது. வஹி ஞான் ஃபிர் அவுரோं को தியா ஹோகா. அதே ஞானம், எந்த ஞானத்தை ஸ்வயம் சரஸ்வதிக்கு பகவான் கூறினாரோ அதே ஞானத்தை மற்ற அனைவருக்குமே கொடுக்கப்பட வேண்டும். गॉड फादर पढ़ाते तो जरूर गॉड फादर के बच्चे मास्टर गॉड हुए ना. பாருங்க, எவ்வளோ பெருமைக்குரிய விஷயம். காட் ஃபாதரோட குழந்தைகள், காட் ஃபாதர் தான் படிப்பிக்கிறார். அப்போது காட் ஃபாதரோட குழந்தைகள் மாஸ்டர் காட் அல்லவா? இவ்வளோ பெரிய டைட்டில் கொடுக்குறார் பாபா பாருங்க. இஸ்லியே நாம் ரக்கா ஹுவா knowledge of God of goddess of knowledge. அதனால தான் புகழ் பாடப்படுகிறது, பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஞானத்துக்கு பேர் என்ன? காடஸ் ஆஃப் நாலேஜ், இறைவனினுடைய ஞானம் என்று சொல்லப்படுது. பச்சே ஏ ஜான்தே कि हम और हमारी मम्मा नॉलेज ले रही है ज्ञान सागर के द्वारा. குழந்தைகளும் தெரிஞ்சிருக்கீங்க, நாமும் மற்றும் நம்முடைய மம்மாவும் நாலேஜை பெற்றுக்கொண்டு ஞான கடல் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஜிஸ்கோ he Geetha கா பகவான் கஹா ஜாத்தா. எந்த ஞானத்தை காட் பரமாத்மா பகவான் கொடுக்கின்றாரோ அதற்கு பெயர்தான் கீதை என்று சொல்லப்படுது. கீதா கா பகவான் கஹா ஜாத்தா, கீதையின் பகவான் என்று அவரை தான் சொல்லப்படுது. பகவான் தோ ஏக்கு ஹே, பகவான் என்பவர் யாரு? ஒரே ஒருவர் தான் பகவான் ஈஸ்வர். बाप कहते हैं मैं बच्चों को ही सम्मुख होता हूँ.
ஸ்வயம் பகவான் கூறுகின்றார், ஈஸ்வரன் கூறுகின்றார், நான் குழந்தைகளுக்கு எதிரில் இருக்கின்றேன். ஓஹி முஜே ஜான்தே. பாருங்க, அந்த குழந்தைகள், என் முன்னாடி உள்ள குழந்தைகள் தான் என்னை புரிந்திருக்கிறார்கள். பிரம்மா ஹி சிவபாபா கா பச்சா. பிரம்மா யாருன்னா சிவபாபாவுடைய குழந்தை. சிவபாபா ஹி ஞான் கா சாகர். சிவபாபா யாரு? ஞான கடல். ஹெவன் ஸ்தாபன் கர்னேவாலா, சொர்க்கத்தை படைக்கக்கூடியவர். தோ ஜரூர் ஹெவன் கே லியே சிக்ஷா மில்தி ஹே. சொர்க்கத்தை படைக்கக்கூடியவர் எப்படிப்பட்ட கல்வி அளிப்பார்? சொர்க்கம் செல்வதற்கான ஒரு கல்வியாகும். ஏ ராஜோ கே லியே மத் ஹே. இது ராஜயோக கல்வியினுடைய வழியாகும். பிரம்மா துவாரா பாப் ஸ்ரீமத் தேத்தே. பிரம்மா மூலமாக பாபா ஸ்ரீமத் அளிக்கிறார். ஏகை தேவதா பன்னேலியே. இந்த ஸ்ரீமத் எதுக்காக? தேவதையாக நாம் ஆகுவதற்காக பாபா இந்த ஸ்ரீமத் என்பது நமக்கு அளிக்கின்றார். அச்சா, தாரணைக்கான முக்கியமான சாரம் ஃபஸ்ட்டு பாயிண்ட். பாபா இன்னைக்கு முரளியில் சொன்னாங்க இல்லையா, சங்க தோஷம் ரொம்ப மோசமானதுன்னு. சங்க தோஷே சதா பச்சே ரேனா ஹே. தீய தொடர்பிலிருந்து எப்பொழுதுமே தன்னை பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். சச்சி படாய் பட்க சச்சி கமாய்க்கா ஸ்டாக் ஜமா கர்னா. சத்தியமான பாடத்தை படித்து சத்தியமான அழியாத வருமானத்தை சேமிப்பு செய்யுங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், कदम कदम पर बाप की श्रीमत पर चलेंगे, ये अपने साथ प्रण करना है. தனக்குத்தானே உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அடியிலும் பாபா நான் உங்களுடைய ஸ்ரீமத் படி நடப்பேன் அப்படிங்கிற ஒரு ப்ராமிஸ், உறுதியை நாம் தனக்குத்தானே எடுத்துக்கொள்ள வேண்டும். பாபா இன்னைக்கு வரதான் கொடுக்குறாங்க. சர்வ பரியாதோं के फाइल को समाप्त कर फाइन बनने वाले கரம் யோகி பவ. பாபா சொல்கிறாங்க, எல்லா விதமான புகாரினுடைய ஃபைலை சமாப்தி பண்ணி முடித்து ஃபைன் ஆகக்கூடிய ஃபஸ்ட் கிளாஸ், அதாவது ஃபைன் ஆகக்கூடிய கர்மயோகி ஆகுங்கள். जैसे आत्मा और शरीर कंबाइंड है तो जीवन है. எப்படி ஆத்மாவும் சரீரமும் சேர்ந்து இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை வாழ முடியும். ஐசே கரம் और யோக் கம்பைன்டு ஹோ. எப்படி ஆத்மாவும் தேகமும் இணைந்து இருக்குதோ அதே போல் நம்ம செய்யக்கூடிய காரியத்தில் யோகா, பாபா நினைவு என்பது கலந்திருக்க வேண்டும், சேர்ந்திருக்கணும். 2-3 घंटा योग लगाने वाले योगी नहीं, लेकिन योगी जीवन वाले. சும்மா 2 மணி நேரம் 3 மணி நேரம் யோகா செய்யக்கூடிய யோகி அல்ல நாம.
யோகி வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். உன்கோ யோகு ஸ்வதக சஹஜ் ஹோத்தா ஹே. யார் அந்த மாதிரி சதா யோகி வாழ்க்கையில் இருக்காங்களோ அவங்களுடைய யோகம் என்பது சகஜமாக இயல்பாகவே இருக்கும். உன்கா யோகு டூட்டா ஹி நஹி ஜோ மெஹனத் கர்னி படே. அவங்களுடைய யோகம் என்பது துண்டிக்கவே படாது. அவங்க முயற்சி பண்ணி திரும்பியும் அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு. உன்னை கோய்பி பரியாது கர்ணைக்கு அவசியத்தா நகி. அவங்க எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் யாரை பற்றியும் சொல்வதற்கான அவசியம் இருக்காது. யாதுமே ரேனே சே சப் காரிய ஸ்வதக சஃபல் ஹோ ஜாத்தே ஹே. பாபாவோட நினைவு இருப்பதால் எல்லா காரியங்களும் இயல்பாகவே சகஜமாக முடிந்துவிடும். ஃபைன் பனானே வாலே சப் ஃபைல் கத்தம் ஹோ ஜாத்தே. யார் ஃபைன் ஆகக்கூடியவங்க அவங்க தன்னோட எல்லா ஃபைலையும் கிளியர் பண்ணிடுவாங்க. क्योंकि யோகி ஜீவன் சர்வ பிராப்தியோं கா ஜீவன் ஹே. ஏனென்றால் யோகி வாழ்க்கை என்பது அனைத்து பிராப்திகள் நிறைந்த வாழ்க்கை. அதனால் பாபா சொல்கிறாரு, எல்லா கம்ப்ளைண்ட்ஸினுடைய ஃபைலை சமாப்தி பண்ணி ஃபைன் ஆகக்கூடிய கர்ம யோகி ஆக வேண்டும். ஸ்லோகன்: हर समय करावनहार बाप याद रहे तो நிரந்தர் யோகி பன் ஜாயेंगे. ஒவ்வொரு நேரமும் செய்விக்கக்கூடிய பாபாவுடைய நினைவு இருந்தால் நிரந்தர யோகி என்பது ஆகிவிடலாம். பாபா கொடுக்கக்கூடிய அவ்யக்த இஷாரா: சதா யாதரக்கோ மே பூஜ்ய ஆத்மா ஹூ. சதா இந்த நினைவில் இருங்க, நான் பூஜ்ய ஆத்மா. பூஜ்ய ஆத்மா அர்த்தா சதா பவித்ர. பூஜ்ய ஆத்மா என்றாலே எப்பொழுதுமே தூய்மையான ஆத்மா. கபிபி தைஹிக் திருஷ்டி நாகோ. பூஜ்ய ஆத்மாவுக்கு ஒரு பொழுதும் தேகத்தினுடைய பார்வையே வராது, தேகத் மீது பார்வை போகாது. इसमें दूसरों को दोषी बनाकर स्वयं को அல்பேலா மத்து பனாவோ. இந்த விஷயத்தில் பிறரை குற்றவாளியாக்கி தன்னைத்தானே தனக்குத்தானே சோம்பேறித்தனத்தை கொண்டு வராதீங்க. मनसा संकल्प में भी किसी देहधारी के झुकाव में आना लगाव की निशानी है. சங்கல்பத்தில் கூட எந்த ஒரு தேகதாரிக்கு நீங்கள் அடிமை ஆகிறீர்கள் என்றால் பற்றினுடைய அடையாளமாகும். ஏபி மகா பாப்புகே. பாருங்க, தேகதாரியை நினைவு செய்வது மிகப்பெரிய பாவங்கிறார். तो सेवा के संबंध में आते हुए इस மகா பாப்சே முக்து ரஹோ. பாபா சொல்கிறாங்க, சேவையினுடைய சம்பந்தத்தில் வந்தாலும் பாபா சொல்கிறார், இந்த மகா பாவத்திலிருந்து விடுபட்டு இருங்கள். பகவானை நினைக்கிறத விட்டுட்டு தேகதாரிகிட்ட மனசு சிக்கிக்கிட்டோன்னா, சிக்கிக்கொள்ளுது அப்படின்னாலே மகா பாவத்துக்கு சமங்கிறார் பாபா. அதனால் மகா பாவத்தை நாம் செய்ய வேண்டாம். அதனால தான் பாபா சொல்கிறாரு, நம்ம இந்த நினைவு இருக்கணும், நான் பூஜ்ய ஆத்மா. பூஜ்ய மீன்ஸ் நான் பவித்திர ஆத்மாங்கிற நினைவு இருந்துகிட்டே இருக்கணும். ஓம் சாந்தி.